வணக்கம், நான் Krishnaraaj. இந்த பூமியில் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட, புரிதலுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு விஷயம் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்திய பெருங்கடலை இரண்டாக பிரிக்கும் கண்ணுக்கு தெரியாத இன்னொரு உலகம், இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இது இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்தோனேஷியம் பக்கம் இருக்கக்கூடிய தீவில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணுக்கு தெரியாத லைன் இருக்குது. அதுவும் கொஞ்சம் லியர், கொஞ்சம் இமேஜினரி. அங்கே மேற்கு பக்கம் வாழ்கின்ற உயிரினங்கள் ஆசிய கண்டத்தில் இருக்கிற மாதிரியான உயிரினங்கள் தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா காண்டாமிருகம், யானை, புலி, இந்த மாதிரி மரங்கொத்தி, இந்த மாதிரி இன்னும் சில உயிரினங்கள் இருக்குது. ஆனால் அதே கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலே வேறு. மார்சுபீலியல் அப்படிங்கிற ஒரு வகை, கொமோடோ டிராகன், காக்டுக்கள், ஹனி ஈட்டர்ஸ், இந்த மாதிரியான உயிரினங்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு சம்மந்தம் இல்லாத இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை சயின்டிஸ்ட்லாம் பயோ ஜியோகிராஃபிக் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் மிகவும் தனித்துவமானது. இந்த லைனை தான் Wallace line அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத கோடு எப்படி வந்தது? இது ஏன் பல உயிரின மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு? அது எப்படி ஒரே நேரத்தில் உண்மையானதாகவும் அதே சமயத்தில் கற்பனையாகவும் இருக்குது? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் இருக்கும்போது இதுக்கான பதிலை கண்டுபிடிக்க வாலஸ் அப்படிங்கிற ஒருத்தர் முன் வந்தார். எஸ், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆல்ஃபர்ட் ரசல் வாலஸ் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் ஆர்வலர் அனலைஸ் பண்ணி இந்த Wallace line அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டிசைன் பண்ணார். அவர் பாலியிலேருந்து லோம்பாக்கில் நோக்கி ஒரு கிழக்கில் போகும்போது அங்கே புதிரான ஒரு விஷயத்தை கவனித்தார். அதுதான் தீவுகள் சிறிய இடைவெளியில் தனித்தனியாக இருந்தாலும் அங்கிருந்த உயிரினங்களுடைய மாற்றம் படிப்படியான மாற்றமாக இல்லாமல் அது ரொம்பவே வித்தியாசமான மா மாறுபட்டு இருந்தது. அதுவும் பறவைகள்லேருந்து மாறுபட ஆரம்பிச்சு. இன்ஃபேக்ட் பறவைகள் தான் வாலஸோட கவனத்தை முதல்ல ஈர்த்தது. எஸ், பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள், இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலூட்டிகள் ஆரம்பித்து பெரிய பெரிய பாலூட்டிகள் வரை அந்த மாற்றம் பரவி இருந்தது. இந்த மாற்றம் இங்கிலாந்து மற்றும் ஜப்பான் உயிரின மாற்றங்களை விட முற்றிலும் மாறுபட்டதாக இருந்ததை வாலஸ் கவனித்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றம் வாலஸ் அவர்களை நிறையவே யோசிக்க வச்சுது. அது எப்படி இந்த லைனுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் உயிரினங்கள் இவ்வளோ மாறுபட்டு இருக்குது, இது எப்படி நடந்திருக்கும், இந்த மாதிரியான பல கேள்விகள் வாலஸுடைய மனசில் எழ ஆரம்பிச்சது. அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இந்த உயிரின மாற்றங்கள் இந்த இடத்த ரெண்டாக பிரிச்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஜாவாக்கும் போர்னியோக்கும் நடுவில் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தீவுகள் எப்படி உருவாகி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையுமே வாலஸுடைய மனசில் இருந்துட்டு இருந்தது. அது ஆஸ்திரேலியாவினுடைய மிச்சங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ரிமைன்ஸ் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்தார். அவருடைய யோசனை எப்படி இருந்ததுன்னா, இந்த இடத்துல கடல் மட்டத்துடைய ஆழம் ரொம்பவே அதிகமாக இருக்குது, தண்ணியோட கரண்ட்டுமே ரொம்ப வேகமாக இருக்குது, இதனால் மிருகங்கள் ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை, இல்லை மிக கம்மி அப்படின்னு அவர் புரிஞ்சிருந்தார். அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பறவைகளுமே நீளமான கடல்களை கடக்கக்கூடிய திறன்களை கொண்டு இல்லை அப்படிங்கிறதையும் வாலஸ் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்படி தான் இந்த Wallace line கிட்ட இருக்கக்கூடிய உயிரினங்கள் மாற்றம் கொண்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் யோசிக்கவும் ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் வாலஸ்க்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி அவர் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கல. அதுதான் பிளேட் டெக்டானிக்ஸ். ஒருவேளை இந்த உயிரின மாற்றங்கள் இந்த பிளேட் டெக்டானிக்ஸ் மூலமாக ஏற்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்தது. நம்ம பூமியில் இந்த பிளேட் டெக்டானிக்ஸ் மூலமாக பல விஷயங்கள் உருவாகியிருக்கு. தீவுகள், கண்டங்கள், சிகரங்கள், பல எரிமலைகள், இப்படி பல விஷயங்கள் உருவாகியிருக்கு. ஒரு பிளேட் டெக்டானிக் இன்னொரு பிளேட் டெக்டானிக்கோட உராயும் போது பூமியில் அதிர்வலைகள் ஏற்படுது. அந்த அதிர்வு சில பல மாற்றங்களை உண்டாக்கும். அந்த மாதிரியான மாற்றங்கள் தான் இந்த Wallace லைனில் இருக்கக்கூடிய தீவுகள் பகுதியுமே உருவாக்கக்கூடிய மாற்றத்துக்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது வாலஸ் யோசிக்க ஆரம்பித்தார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோடுகளுக்கு இரண்டு பக்கமும் தொடர்ச்சியான நிலப்பகுதி இருந்ததை வாலஸ் உறுதி செஞ்சார். இந்த பிளேட் டெக்டானிக்ஸில் நிலப்பகுதிகள் பிரிஞ்சிருந்தது, அதனால் இந்த மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் அண்டார்டிகா பக்கத்தில் தான் ஆஸ்திரேலியாவும் இருந்துச்சு. இந்த டெக்டானிக் உராய்வுனால் ஆஸ்திரேலியா கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு பக்கமாக நகர்ந்து அங்கே தனி உயிரின கோட்பாடுகளே உருவானுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அதே மாதிரி அண்டார்டிகாவில் இருந்த உயிரினங்களுமே மாற்றங்கள் அடையுது. அது மட்டும் இல்லாமல் கண்டங்கள் பிரியும் போது சிதறின தீவுகள் பற்றி வாலஸ்க்கு ஒரு ஐடியாவும் வருது. இந்த விஷயத்தை வாலஸ் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வருஷம் கண்டுபிடிச்சி உயிர் புவியியல்னு சொல்லப்படக்கூடிய பயோஜியோகிராஃபிக்கில் ஒரு புரட்சியே செஞ்சாருன்னு சொல்லலாம். இந்தோனேஷியாவில் வாலஸ் ரொம்பவே பிரபலமாக இருந்தார். சிலர் சார்லஸ் டார்வினை விட சிறந்த இயற்கை ஆர்வலர்னு கூட இவரை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாடர்ன் ஏஜ்லேயுமே இந்த Wallace லைனுடைய கோட்பாடுகளை நம்பப்பட்டுட்டு தான் வருது. வாலஸ் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தீவுகள், அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், அதில் இருக்கக்கூடிய உயிரின மாற்றங்கள், இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு மட்டுமே வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு. அதனால தான் இவர் ஃபாதர் ஆஃப் பயோஜியோகிராஃபி அப்படின்னு சொல்லப்படுறார். டார்வின் அவர்கள் தியரி ஆஃப் எவல்யூஷன் கொடுத்தாரு. இருந்தாலும் வாலஸ் அவர்களுடைய கண்டுபிடிப்பு இந்த Wallace line அப்படிங்கிறது உயிரின மாற்றங்கள் பற்றின ஆய்வு எப்பவுமே தனித்துவமையாக இருக்கும். ஸோ Wallace line கேட்க புதுசாக இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுங்க. நன்றி.